அரசு பென்ஷன் இவருக்கு இல்லை, இவர் கம்பெனி தொழிலாளி என்ன, அதனால் அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் பென்ஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ட்ரஸ்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னது அவர் எதுக்காக சொன்னார்? அரசு இல்லாதையே பென்ஷன்லாம் கிடைக்கணுன்றதுக்காக சொன்னார். பென்ஷனையே இல்லாமல் ஆக்கணும் போக்குவரத்து, அறவே நீ பென்ஷன் இல்லாத ஒரு காலத்தில் இருந்துதான் பென்ஷனுக்கான காலத்துக்கு நம்ம வந்தோம். போக்குவரத்து துறை ஆரம்பித்த உடனே எல்லாருக்கெல்லாம் பென்ஷன் கிடையாது. கம்பெனி ஆரம்பித்த உடனே எல்லாருக்கெல்லாம் பென்ஷன் கிடையாது. எழுபத்தி ரெண்டுலேருந்து பென்ஷன் வாங்காத எத்தனையோ பேர் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டான். அவன்லாம் பென்ஷனை பார்க்கல. ஒப்பந்தத்தில் இதை உருவாக்கணும். ஆனால் இவன் வந்து இவங்கெல்லாம் அரசு ஊழியர் பேட்டர்ன் தான், அரசு ஊழியர் மாதிரி தான், அங்கே என்னாவோ அங்கே இங்கே அதுதான் அப்படின்னு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விசேஷ சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணிக்கிறான். அந்த மனுவில் தான் இதெல்லாம் சொல்கிறான். ஆனால் சொல்லக்கூடிய இந்த அறிவாளி அதிகாரிகள் புதிய ஓய்வூதிய திட்டம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது, மத்திய அரசாங்கம் அதை கொண்டு வந்த போது அதை எதிர்த்து நாம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிஐ சிஐடி அமைப்பு வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கில் நாம் என்ன சொல்றோம்? நாங்கள் அரசு ஊழியர் இல்லை, நாங்கள் கம்பெனி சட்டத்தில் பதிவு செஞ்சு அதை வேலை செய்கிற தொழிலாளி, அரசுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எங்களுக்கு பென்ஷன் வந்தது, என்ன இந்த அடிப்படையில் எங்களுக்கு அரசு பேட்டர்ன் தான் அப்படின்றத நாங்கள் ஏற்றுக்க முடியாது. என்ன அதனால் எல்லாருக்கும் பென்ஷன் கொடுக்கணும். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு நிறுத்தக்கூடாது, அனைவருக்கும் பென்ஷன் என்று நம்ம வழக்கு போட்டுக்கிறோம். அந்த வழக்கில் அதிகாரிகள் என்ன அபிடவிட் போட்டுக்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இவங்க அரசு ஊழியர் பேட்டர்ன் தான், இல்லை இல்லை இவங்க அரசு ஊழியர் போலதான் இவங்க பென்ஷனு. அங்க ஒண்ணு சொல்றான், இங்க ஒண்ணு அதுக்கு நேர் எதிராக சொல்றான். இந்த அபிடாவிட்ட கொண்டு போய் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல போட்டா இவன் கோமணம் அவங்க போகும்.
இதுதான் நிலைமை. எல்லா விஷயங்களிலேயும் நாம் அதில் இந்த வழக்கில் போட்டு வச்சுக்கிறோம். இடைக்கால தீர்ப்பு ரெண்டு வாங்கியிருக்கிறோம் அந்த வழக்கில். அது என்ன தீர்ப்பு? புதிய பென்ஷன் திட்டத்துக்கு நீ பணம் கட்டக்கூடாது, டெல்லிக்கு கட்டக்கூடாது, அந்த பணத்தை இங்கேயே தேசியமயமாக்கப்பட்ட பேங்க்ல போடணும், அதுக்கு வட்டி மெயின்டைன் பண்ணணும். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலையில் சேர்ந்த தொழிலாளி சர்வீஸ் காலத்தில் இறந்து போயிட்டா அவன் குடும்பத்துக்கு பென்ஷன் கொடுக்கணும். இந்த ரெண்டு இடைக்கால தீர்ப்பை அந்த வழக்கில் நாம வாங்கியிருக்கிறோம். ஆனால் அதை நிர்வாகம் அமுல்படுத்தலை, அரசாங்கம் அமுல்படுத்தலை, நம்ம வழக்கறிஞர்களை சொன்ன அமுல்படுத்தலை. ஏதாவது கண்டம் என்ன வழக்கு போடலாமான்னு வேண்டான்ட்டாங்க. வேண்டாம், எல்லாருக்கும் நம்ம வாங்கலாம். இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பை தீர்ப்புக்கு இந்த வழக்கை நான் வேகமாக கொண்டாடுறேன், நம்ம இறுதி தீர்ப்பே வாங்கிடலாம் அப்படின்ட்டாங்க. இப்போ அந்த வழக்கு இறுதி தீர்ப்புக்கு நெருங்கி விட்டது. நாளைக்கும் வரலாம், நாளைக்கும் வரலாம், இருபது நாள் பொறுத்தும் வரலாம். அதனால் இந்த வழக்கில் நம்ம வெற்றி அடைவோம். இந்த நிர்வாகத்தினுடைய சதியை நம்ம முறியடிப்போம். இந்த அரசாங்கத்தினுடைய அயோக்கியத்தனத்தை இன்னும் நம்ம தோல் உரிச்சு காட்டுவோம். ஏன் அவன் சொல்றான் நான் பணம் தர மாட்டேன்? இப்ப நம்ம பென்ஷனு எதில் ஓடினுக்குது? ஸ்டூடெண்ட் கன்செஷன் பணத்துல, டீசல் கன்செஷன் பணத்துல, இந்த ரெண்டு பணம் இதெல்லாம் சேர்ந்து தான் இப்ப நம்ம பென்ஷன் ஓடினுக்குது. இந்த ரெண்டு பணமும் அரசாங்க பணம். அரசுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஆயிட்டா அவன் என்ன பண்ணுவான்? அவன் பணத்தை நிறுத்துவான், அவன் பணத்தை நிறுத்திடுவான். ட்ரஸ்ட் நீ எப்படிலாம் ப பென்ஷன் கொடுக்குறான், இவன் எப்படி கொடுப்பான்? இவன் ஏற்கனவே பண்டாரமாகி நமக்கு ஏழு எட்டு மாதம் பென்ஷனே இல்லாமல் நிறுத்தி, ஞாபகம் இருக்கா? நிறுத்தி அதன் மீது நம்ம சங்கம்தான் வழக்கு போட்டு அந்த வழக்கில் நம்ம வெற்றி அடைஞ்சோம். அதுலேயும் கள்ள கணக்கு கொண்டாந்து காட்டணும் ஹைகோர்ட்டில், உண்மை கணக்கை கொண்டு போய் நம்ம காட்டணும். அதுக்கு பிறகுதான் நீதிபதி கோபம் வந்து உத்தரவு போட்டார், ஒழுங்கு மரியாதையாக போய் ப-, பணத்தை செட்டில் பண்ணிக்க, தூக்கி உள்ளே வச்சிருவாட்டார். என்ன ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த பென்ஷனை நாம் பாதுகாத்திருக்கிறோம். இன்ன வரைக்கும் சிஐடி அமைப்பு பாதுகாக்கும், என்றைக்கும் பாதுகாக்கும்.